ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்வு, மூன்று சதவீத புதிய உயர்வு, டிஏ ஹைக் பற்றிய முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மத்திய அரசு அகவிலைப்படியை ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தியுள்ளது. மத்திய அரசு அறிவித்த சில நாட்களிலேயே மாநில அரசும் அகவிலைப்படி உயர்வை எப்போதுமே அறிவித்து விடுவர். ஆனால் மத்திய அரசு கடந்த ஜூலை மாதமே அகவிலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்தி அறிவித்தது. ஆனால் தமிழக அரசு மூன்று மாதங்களாகியும் இன்னும் அந்த அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கவில்லை. இதனால் அரசு ஊழியர் ஆசிரியர்களிடத்தில் ஏமாற்றமே ஏற்படுத்தியுள்ளது. அகவிலைப்படி உயர்வு தொகை நிலுவையுடன் உடனே விடுவிக்க வேண்டும், தனியார் பல்கலைக்கழக திருத்த மசோதாவை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி அக்டோபர் இருபத்தி எட் ஒம்போதில் மாவட்ட தலைநகரங்களில் தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டது. இதை பற்றி தமிழக அரசு ஊழியர்கள் சங்க நிர்வாகி செந்தில்குமார் கூறியதாவது: அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கே இன்னும் அகவிலைப்படி உயர்வு வழங்கவில்லை. அதன் பிறகுதான் ஆவின், மின்வாரியம், குடிநீர் வடிகால் வாரியம், அரசு போக்குவரத்து கழகம் உள்ளிட்ட வாரிய ஊழியர்களுக்கு அரசு வழங்கும் அனைத்தும் தாமதமாவதால் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். உடனடியாக அகவிலைப்படி உயர்வை உயர்த்தி வழங்கி அதன் நிலுவைத் தொகையும் விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.